Hi, welcome to Madhan Nursery Garden. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லோட்டஸ் டியூபர்ஸ் வந்து நம்ம எப்படி வந்து அந்த பாட்டில் வந்து பாட் பண்ணுறது, அது எப்படி பதியம் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இது எல்லாமே நம்ம நியூ கலெக்ஷன்ஸாக ஆட் பண்ணியிருக்கிற வெரைட்டிஸ் தான். இன்னும் நான் பாட் பண்ணல. உங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், ஏன்னா இப்போது ஒரே ஒரு வெரைட்டிஸ் மட்டும், நந்தாங்கிற வெரைட்டிஸ் மட்டும் தான் இப்போ அவைலபிளாக இருக்குது. அது எப்படி பாட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பாருங்கள், இது வந்து 100 ரூபாய் மதிப்புள்ள டப் தான். 100 டு சம்டைம் 200 வரைக்குமே இந்த டப்ஸ் விற்பாங்க. பார்த்தோம் அப்படின்னா ஒரு பங்கு அளவுக்கு எருவு எடுத்திருக்கேன். மக்கிய மாட்டு சாணம் தான் இது வந்து. இது வந்து நான் 8 இன்ச் பாட்டில் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? 8 இன்ச் பாட்னா உங்களுக்கு நர்சரியில் ஈஸியாகவே கிடைக்கும் பார்த்தீங்களா? அளவே நான் சொல்லிடுறேன். இதில் பார்த்தோம் அப்படின்னா கல் இல்லாமல் இந்த தூசி எல்லாமே எடுத்து விட்டுட்டு கல் எல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ அதே மாதிரி இப்போ ஒரு பங்கு மண் கொட்டி எருவு கொட்டியிருக்கும் பார்த்தீங்களா, 2 பங்கு அதே அளவுக்கு நான் வந்து மண் எடுத்து வச்சுருக்கேன். டிஏபி வந்து நமக்கு ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். கம்மியாக யூஸ் பண்ணுங்கள், மினிமமாக யூஸ் பண்ணுங்கள், போதுமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பாருங்கள், நான் எந்த அளவுக்கு எடுத்திருக்கேன்னு பாருங்கள். சும்மா கொஞ்சம் தான், ஒரு ஹாஃப் ஸ்பூனுக்கு கொஞ்சம் மிச்சமாக எடுத்திருக்கேன், அவ்வளோதான். ஒரு ஸ்பூன் கூட நான் எடுக்கல. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க அந்த உரத்தை. அப்போ அந்த உங்களுக்கு கையில் விரலில் கல் இந்த மாதிரி தட்டுப்பட்டால் கூட நீங்கள் எடுத்துருங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா மண். நான் அந்த சொன்ன பார்த்தீங்கன்னா 2 பங்கு. எந்த மண்ணுன்னா மணல் டெக்ஸ்சரில் இருக்கிற மண் இருக்கக்கூடாது. களிமண், ரொம்ப ஈரத்தன்மை களிமண் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதில் வந்து என்ன ஆகும்னா பிளான்ட் நல்லாயிருக்கும், டியூபர்ஸ் நீங்கள் எடுக்க முடியாது. டியூபர்ஸ் வந்து அது உடையும் நிறையா. அதனால் அந்த மண்ணை அவாய்ட் பண்ணிக்கிங்க. சேறு மாதிரி பதத்துக்கு வேறு என்ன மண் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நொரம்பு டெக்ஸ்சர் மண் வேணாம். ஓகேங்களா? போட்டுட்டு அதில் இருக்கிற கல் தூசி எல்லாமே எடுத்துகிட்டு, நான் ஆல்ரெடி எடுத்துட்டேன், அதனால் எடுத்துகிட்டு லைட்டாக பாருங்கள், நான் பகுதி தான் வந்து மண் போட்டிருக்கேன். மீதி பகுதி வந்து வாட்டர் இது பண்ணுறதுக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கு நிறுத்தியிருக்கேன். பாருங்கள், தண்ணி லைட்டாக தெளித்து விட்டுட்டேன் அப்படின்னா எனக்கு அதுக்கு மேலே அந்த மண்ணும் கீழே செட்டில் ஆகாது. ஏன்னா இந்த மண் டெக்ஸ்சரே ஆல்ரெடி ஈரமாக இருக்குது. அதனால நான் கொஞ்சம் அந்த பாட் அளவுக்கு கொஞ்சம் வர வரன்னு இருந்தால் கொஞ்சம் செட்டில் ஆகும் உள்ள. இப்போ இன்னும் கொஞ்சம் நான் சேர்த்தி தான் போட்டாகணும். இது வந்து எனக்கு இருந்த மண் ஈரமான மண்ணுங்கிறதுனால எனக்கு அது கரெக்டாக இருந்தது. இப்போ நான் தண்ணி வந்து நல்லா இது பண்ணி விட்டு அந்த சேறு மாதிரி பண்ணிவிட்டு, இப்போ டியூபர்ஸ் நம்ம வாங்கணும் அப்படின்னா அதை வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கணும். நல்லா ரூட் ஃபார்ம் ஆகணும். ஒயிட் ஏரியல் ரூட் இருக்குது பார்த்தீங்களா, நான் காட்டுறேன் பாருங்கள் டியூபர்ஸு. இதை நான் பாட் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சிருந்த டியூபர்ஸ் தான். இங்கே பாருங்கள், இந்த இதில் ஒயிட்டு கலர் அந்த ரூட் ஃபார்ம் ஆகுது பார்த்தீங்களா. ரூட் ஃபார்ம் ஆன வாட்டி தான் கிளியராக தெரியுதா என்னன்னு தெரியல. அதை தான் நம்ம வந்து பாட் பண்ணணும். அது எப்படிங்கிறத இந்த அளவுக்கு க்ரோத் வந்த வாட்டி தான் அந்த நடுவில் நான் வந்து சைடில் அது டியூபர்ஸ் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு நான் வந்து அதுக்கு பள்ளம் எடுத்து விட்டுட்டு டியூபர்ஸ் தான் மேலாவில் தான், ரொம்ப ஆழத்தில் கொண்டு போய் வச்சிடாதீங்க. ரொம்ப ஆழத்தில் வச்சிட்டிங்கனாலும் டியூபர்ஸ் அழுகி போயிடும். மேலாப்லேயே வச்சுட்டு லைட்டாக மண் தள்ளி விட்ருங்க. அந்த டியூபர்ஸ் அந்த கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், அந்த ரன்னர்லாம் அது ரொம்ப அழுத்தக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் சென்சிட்டிவான இடம், டக்குன்னு உடஞ்சிரும். உடஞ்சிச்சு, மெயின் க்ரோத் உடஞ்சிருச்சு அப்படின்னாவே கொஞ்சம் சர்வே லேட் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். இது வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆனது தான். இது நான் லாஸ்ட்டாக நான் வாங்கின பிளான்டட் தான் இதுவும். பாருங்கள் வீடியோஸ் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா லோட்டஸ் சேலுக்கு இருக்கான்னு கேட்டுட்டு இருக்கீங்க. இப்போ நந்தாங்கிற ஒரு வெரைட்டிஸ் மட்டும்தான் சேலுக்கு இருக்குது. லோட்டஸ் நம்மக்கிட்ட பெருசாக இல்லை, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ஷன் பண்ணிகிட்ருக்கேன். லோட்டஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா சேலுக்கு கண்டிப்பாக கொண்டு வரேன். வாட்டர்லேயுமே ஒரு சிலர் இப்போ இந்த பீச் கொலராட்டாலாம் கேட்டிருக்கீங்க. அந்த பீச் கொலராட்டாலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா என்னோடய கடை கஸ்டமர்ஸ்க்கு நான் கொடுத்துட்டு தான் இங்கே சேலுக்கு நான் போட முடியும். ஏன்னா அங்கேயும் ஆர்டர்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா கவர் அந்த இது பண்ணிவிட்டு கவர் வச்சு தான் தண்ணி ஊற்றணும். ஏன்னா அந்த மண் வந்து இதாகக்கூடாது. அதனால் பாருங்கள், தண்ணி வந்து ஃபுல்லி அந்த லீவ்ஸ் வந்து எந்த மட்டத்துக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். தண்ணி ஜாஸ்தி தேவைப்படாது. சப்போஸ் நீங்கள் பாட் பண்ணி கொஞ்சம் மழை வந்துருச்சு அப்படின்னா அந்த தண்ணியை வந்து ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. அந்த லீவ்ஸ் மட்டத்துக்கு தண்ணி வைங்க. நல்லா க்ரோத் ஆன வாட்டி ஃபுல்லாக தண்ணி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மெயினாக பார்க்க வேண்டிய விஷயம், இப்போ மழை காலத்தில் நீங்கள் டியூபர்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா அந்த லீஃப் மட்டத்துக்கு மட்டும் தண்ணி விடுங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி தேவையில்லை. உங்களுக்கு அந்த டப்பு ஃபுல்லாக வலி வலி இருக்கணும் இல்லை, அந்த தண்ணி ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி விட்ருங்க. நல்லா லீவ்ஸ் எல்லாம் வந்த வாட்டி தான் நீங்கள் இது பண்ணணும். எனிவே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் மீதி எல்லாமே பார்ட் பண்ணிட்டு நம்ம அடுத்த வீடியோஸில் பார்ப்போம்.